ஆருத்ரா, பாஜக, அண்ணாமலை, ஆம்ஸ்ட்ராங் கொலை இப்படியான பார்வையில நாம இதுவரைக்கும் பார்க்கல. பொதுவாக ஆம்ஸ்ட்ராங் கொலை என்பது ஒரு கட்ட பஞ்சாயத்து, ரவுடிகள் கை கலப்பு அப்படிங்கிற கோணத்துல தற்குறித்தனமான திசை திருப்பக்கூடிய வேலைகள்ல எல்லா ஊடகங்களும் ஈடுபடுது. ஆருத்ரா இந்த கோல்டு மோசடியை நூல் பிடிச்சிட்டே போனா ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகளை சுலபத்துல பிடிச்சு விடலாம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு பலமாக பேசப்படுகிற ஆருத்ரா மோசடிக்கும் குற்றவாளிகள் கூடாரமாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் உள்ள நெருக்கத்தை விவரிக்கிறது இந்த கட்டுரை. முழுமையாக பாருங்க. இது மக்கள் பார்வை. அண்ணாமலை பொறுப்பேற்றதிலிருந்து, மாநில தலைவர் BJP யோட தலைவர் ஆனதிலிருந்து தமிழக பாஜக குற்றவாளிகளின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது உண்மையா இல்லையா? கண் கூட எல்லாரும் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் மிக முக்கிய குற்றங்களில் சம்பந்தப்பட்ட சுமார் 160 அடையாளப்படுத்தப்பட்ட ரவுடிகளை காவல்துறையின் அதி மோசமான ரவுடிகள் லிஸ்டில் உள்ளவர்களைத்தான் அண்ணாமலை பாஜகவில் சேர்த்திருக்கார். இதன் மூலம் தவறு செய்யும் ரவுடிகள் மீது நடவடிக்கை எடுக்க முனையும் காவல்துறைக்கு நெருக்கடியும் அழுத்தங்களும் ஏற்படுகிறது. கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். அழுத்தம் எங்கிருந்து வரும்? அண்ணாமலை மூலமாக வரும். அண்ணாமலைக்கு பின்புலமாக ஆதரவாக யார் செயல்படுவாங்க? ஒன்றிய அரசு செயல்படும். உதாரணத்துக்கு இதை சொல்லலாம். சிறுவாச்சூர் கோயிலை புனரமைக்க பல கோடி பணத்தை வசூலிச்சு ஆட்டையை போட்டு கைதான கார்த்திக் கோபிநாத் அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளர் என்பதனாலேயே வழக்கு நீர்த்து போக வைக்கப்பட்டு காவல்துறை அதிகாரிகள் வரை எல்லாருமே விடுவிக்கப்பட்டார்கள். சமீபத்தில் நடந்த ஒரு கேவலமான ஹிந்துன்னு சொல்லுவாங்க, இந்து அரசுன்னு சொல்லுவாங்க, இந்துத்துவான்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு கோயிலை நாங்க வந்து அழகுபடுத்துறோம், புனரமைக்கிறோம்னு சொல்லி பல கோடி ரூபாய் பணத்தை ஆட்டை போட்ட கார்த்திக் கோபிநாத் தப்பிச்சிட்டான். சரி, ஆருத்ரா மோசடிக்கு வருவோம். தமிழ்நாடு முழுவதும் 1 லட்சம் பேருக்கிட்ட 25 முதல் 30% வட்டி தருவதாக சொல்லி 2438 கோடி ரூபாய் ஆருத்ரா கோல்டு நிறுவனம் மோசடி செஞ்சுச்சு. 2438 கோடி. இந்த வழக்குல பாஜகவோட விளையாட்டு பிரிவு மாநில செயலாளர் ஹரிஸ் என்பவரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்யப்பட்டார். அது நம்ம பார்த்தோம். பாஜக நிர்வாகி ஹரிஸிடம் நடத்தப்பட்ட விசாரணையில ஹரிஸ் எந்த வகையான சொத்து வருமானமும் அவருடைய பெயர்ல இல்லாத நிலையில பல கோடி ரூபாய் மதிப்பில் சொத்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது.
எந்த வகையான சாட்சியங்களும் இல்லை, எந்த வகையான ஆனாலும் கூட பல கோடி ரூபாய் வந்திருக்கு. இவர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான முதலீட்டாளர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 210 கோடி ரூபாய் அந்த அளவுக்கு அந்த வசூல் செஞ்சு வங்கி கணக்கு மூலம் அந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துக்கு அனுப்பியதாக பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை சொல்லுச்சு. இவர் வந்து தன்னோட பேர்ல, தனது உறவினர்கள் பெயர்ல சுமார் 30 கோடி ரூபாய் சொத்துக்களை வாங்கியிருப்பதாக கண்டறிந்த பொருளாதார குற்றப்பிரிவு இந்த சொத்துக்களையும் சம்பந்தப்பட்டவர்கள் வங்கி கணக்கையும் முடக்கி இந்த சூழல்ல தான் பாஜகவுக்கும் ஆருத்ரா மோசடிக்குமான தொடர்பு உருவாகுது. பாஜக தலைவர் அண்ணாமலை பாஜக நிர்வாகிகள் கூட்டத்துல பேசும்போது, என்ன வேணுமாலும் செய்யுங்க, எதுக்கும் பயப்பட வேணாம், காவல்துறை உங்க மேல கை வைக்காம இருப்பதற்கு நான் கேரண்டி, அதே சமயம் பெண்களிடம் மட்டும் தவறாக நடந்து கொள்ளாதீர்கள், தலைவர் சொல்றது, BJP தலைவர் சொல்றது, அது சென்சிட்டிவான சமாச்சாரம். என்ன பப்ளிக்கே நம்மள என்ன உதைப்பான், மத்தபடி ஊரை அடிச்சு உளையல் போட்டா கூட தப்பு கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசினார். இதை கேள்விப்பட்ட ஹரிஷ் தன்னை தற்காத்து கொள்ள பாஜகவுல போய் தஞ்சம் அடைஞ்சார். ஆருத்ரா கோல்டு நிறுவன மோசடி விவகாரம் உச்சத்தை எட்டுன நேரத்துல அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள் ஒருவராக இருந்த ஹரிஷ் காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக செயலாளராக 2022வது ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். நீண்ட இழுபறிக்கு பிறகு பொதுமக்கள் தந்த அழுத்தத்தின் காரணமாக ஆருத்ரா மோசடியில ஹரிச காவல்துறை கைது செஞ்சாங்க. அப்ப ஹரிஷ் தனது வாக்குமூலத்துல பாஜக விளையாட்டு பிரிவு முக்கிய பொறுப்பு பெறுவதற்காக பாஜக நிர்வாகிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் பொதுமக்களிடம் ஏமாற்றிய பணத்தை கொடுத்து தான் பாஜகவுல பொறுப்பு வாங்கியதாகவும் ஆருத்ரா கோல்டு நிறுவன இயக்குனரான ஹரிஷ் வாக்குமூலம் கூறிய போதுதான் பாஜகவோட தொடர்பு மெல்ல மெல்ல நமக்கு தெரிய வந்துச்சு. பாஜகவுல சேர்ந்த ஹரிஷ் தன்னை தற்காத்து கொள்வதோட நில்லாம மற்ற இயக்குநர்களையும் பாஜக தலைவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார் இந்த ஹரிஷ். இந்த வழக்குல முக்கிய இயக்குநர்களில் ஒருவரான ருசோ என்பவரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்யறாங்க. அவரிடமும் ஹரிஷிடமும் விசாரணை நடத்தினதுல இந்த மோசடி வழக்குல நடிகரும் பாஜக கலைப்பிரிவு என்ன கலைஞர்கள் பிரிவு மாநில நிர்வாகியுமான RK சுதீஷுக்கு தொடர்பு இருப்பதாக தெரிய வருது. இதையடுத்து RK Suresh வீட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படுது. வழக்கு வந்து மத்திய பாஜக அரசின் செல்வாக்களை அரசின் மூலம் நீர்த்து போக வைக்க ரூபாய் 15 கோடி கொடுத்திருக்கிறாங்க.
ஆருத்ரா இயக்குநர்கள் கைது செய்யப்பட்ட இதன் இயக்குனர் ராஜசேகர் மற்றும் கைது செய்யப்பட்டுள்ள ருஷோ ஆகியோரோட வங்கி கணக்குல RK Sureshan வங்கி கணக்கிற்கு கோடி கணக்கில் பண பரிவர்த்தனை நடந்ததன் மூலம் இது உறுதிப்படுத்தப்படுது. அண்ணாமலையுடன் RK Suresh. RK சுரேஷும் ஹரிஷும் அண்ணாமலைக்கு மிக நெருக்கமானவங்க. இதனாலதான் இது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை டெல்லியில் வைத்து சில மாதங்கள் வரை காப்பாற்றினார் அண்ணாமலை. இதை பத்தி பிரஸ் மீடியாக்கள் கேள்வி கேட்கும் போது ஹரிஷ் அந்த நிறுவனத்துல இயக்குநராக இல்லை, பங்குகள் எதையும் வைத்திருக்கும் இல்லை அப்படின்னு அண்ணாமலைக்கு நெருக்கமான அமர் பிரசாத் ரெட்டி அதிரடியான ஒரு பொய்யை சொல்றார். இது தொடர்பாக ட்விட்டர்லையும் அவர் விளக்கம் தரார். ஆருத்ரா நிர்வாகிகளை காப்பாற்ற அமர் பிரசாத் ரெட்டி ஈடுபாடு காட்டியுள்ளார் என்பதன் மூலம் இது உறுதிப்படுத்தப்படுது. அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் ஆருத்ரா மோசடியில சுமார் 400 கோடிகள் பணத்தை வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பிரபல புலனாய்வு இதழ் விரிவான கட்டுரையை வெளியிட்டு இருந்தது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியாவிட்டாலும் கூட இதற்கு மறுப்போ எதிர்வினையோ பாஜக தரப்புல இருந்து வெளியாகவில்லை அப்படிங்கிறத நம்ம ரொம்ப நுட்பமா கவனிக்க வேண்டியிருக்கு. ஆருத்ரா கோல்டு டிரேடிங் மோசடியில வழக்குல தொடர்பாக 400 ஏஜென்ட்டுகள்ல 86 சொத்துக்களை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் முடக்கி இருப்பதாக தகவல் வெளியானது. 500 ஏஜென்ட்டுகள்ல கிட்டத்தட்ட 400 பேருக்கு சம்மன் அனுப்பி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்த வந்தாங்க. விசாரணையில கமிஷனாக பெற்று சேர்ந்த 86 சொத்துக்களை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் முடக்கினாங்க. ஏஜென்ட்டுகளோட 100க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் முடக்கம் செய்யப்பட்டுச்சு. 2438 கோடி ரூபாய் மோசடி செஞ்ச ஆருத்ரா கோல்டு டிரேடிங் நிறுவன வழக்குல இதுவரை 22 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 5 கோடியே 69 லட்சம் பணமும் 1 கோடியே 13 லட்சம் மதிப்பிலான நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. ரூபாய் 96 கோடி அந்த பணம் வங்கி கணக்கு மற்றும் 103 அசையா சொத்துக்கள் ஏற்கனவே கண்டறியப்பட்டு முடக்கம் செய்யப்பட்டிருக்கு. முடக்கம் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலம் விடுவதன் மூலம் கிடைக்கும் பணத்தை பொதுமக்களுக்கு தரவிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
சென்ற ஆண்டு வரைக்கும் ஆருத்ரா மோசடியில ஓரளவு நடவடிக்கை போய் கொண்டிருந்தது, அது நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ஜனவரி முதல் வாரம் டெல்லியில பிரதமர் நரேந்திர மோடியை தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சந்திச்சு கோவா இந்தியா போட்டியில கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறார். பிரதமரும் வந்து கலந்து கொண்டாரு. அதுல இருந்து ஆருத்ரா மோசடி தொடர்பான விசாரணை மிகவும் தொய்வடைந்தே போய்கொண்டிருக்கிறது. ஆருத்ரா மோசடியில பாதிக்கப்பட்ட ஏழை எளியோர் பல மக்கள் தற்கொலை செஞ்சு செத்து போனாங்க, நம்ம பார்த்தோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்களோட சார்புல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஆருத்ராவுக்கு அழுத்தம் கொடுத்து சிலருக்கு பணமும் பெற்று தந்ததாக, அது தொடர்ந்து ஆருத்ராவுக்கு ஆம்ஸ்ட்ராங் அழுத்தம் தந்ததே அவர்களுக்கு எரிச்சல் அடைந்துள்ளார்கள் அப்படிங்கிற செய்தியும், இந்த வகையில எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற வகையில ஆம்ஸ்ட்ராங்கோட பரம விரோதிகளை ஆருத்ரா மோசடியாளர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆம்ஸ்ட்ராங்கை புறக்கணித்த அரசும் தலைவர்களும் ஆரோக்கியத்திற்கு உத்தரவாதம் தரும் அரச மரமும். இதுல எல்லாம் தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தான் மக்கள் மத்தியில பெரிய அளவுல கெட்ட பேர் உருவாயிருக்கு. தொடர்ச்சியா நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு குற்ற பின்னணி கொண்ட அண்ணாமலைய தமிழக அரசையும் முதல்வரையும் தாறுமாறா விமர்சிச்சுட்டு இருக்காரு. இவ்வளவு குற்றங்கள் செஞ்சிட்டோம், இவ்வளவு மோசடிகளை செஞ்சிட்டோம், இந்த அரசையும் தமிழக முதலமைச்சரையும் தாறுமாற குற்றம் செஞ்சுட்டு இருக்காரு. தமிழக முதலமைச்சர் நிர்வாக உறுதிப்பான்மை தான் இந்த தைரியத்தை அண்ணாமலைக்கு தந்திருக்கு. அண்ணாமலையின் அதி மோசமான குற்ற பின்னணி குறித்த தகவல்கள் தமிழக உளவுத்துறை விரல் நுனியில் வச்சிருக்கு. ஆட்சி தலைமையில் உள்ளவர்கள் தன்மானத்தை இழந்து பதவி பறி போயிடுமோ அப்படின்னு நம்ம ஊழல்களை வச்சு மத்திய அரசு நடவடிக்கை பாயுமோ அப்படின்னு அஞ்சி அமைதி காக்கிறார்கள். இதுதான் இன்றைய தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து அப்படின்னா, ஆமாம் நடந்தது, பஞ்சாயத்து நடந்தது. ஆம்ஸ்ட்ராங் யார் பக்கம் நின்றாருன்னு பார்க்கணுமா இல்லையா? பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகமா இருந்திருக்கிறாங்க. ஆருத்ரா நிறுவனம் மோசடி நடத்திருக்கு. அப்போ பணம் பறி போன அந்த மக்கள் ஆம்ஸ்ட்ராங் கிட்ட போறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அந்த மக்களுக்கான ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கான பணத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். இதனால அவர் யாரு? கட்ட பஞ்சாயத்து, ரவுடி, அப்படி இப்படி. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை அப்படிங்கிறது பல கட்சிகள் பல தலைவர்கள் ஒருங்கிணைஞ்சு கட்சிகள் கடந்து சாதி மதம் கடந்து பண முதலைகளாக மக்களை மோசடி செஞ்ச கும்பல் கிட்டத்தட்ட அண்ணாமலை ஆருத்ரா நிறுவனம் தான் ஆம்ஸ்ட்ராங்க கொலை செஞ்சிருக்கு அப்படின்னு தோழர் சாவித்திரி கண்ணன் உறுதிப்பட இந்த கட்டுரையில் தெரிவிக்கிறார்.